லாஸ் வேகாஸில் உள்ள ஸ்பியர் இது வந்துக்கிட்டு அல்டிமேட் லெவலில் உள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பந்து மாதிரி இருக்குது. இதில் போய் பார்க்குறதுக்கு, வெளியேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அது உள்ளே போகலான்னு பார்த்தாக்கா டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் போன நேரத்தில் வந்து $170 அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது உள்ளால பல ரேட்டு வித்தியாசங்கள் இருக்குது. உள்ளால பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான படங்கள்லாம் வந்துக்கிட்டு 360 டிகிரியில் வந்துக்கிட்டு ரன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ளே சீட்டு மட்டும் எத்தனை வச்சுருக்காங்க தெரியுமா? 18,000 சீட்டு இருக்குது உள்ளால. பாருங்கள், எவ்வளோ பிரமிக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக நான் போயிருந்துருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். இதே ஒரு விஷயம் வந்துக்கிட்டு அபுதாபியில் வெரி சூன் செகண்ட், வேர்ல்டுலேயே செகண்ட் இது அபுதாபிக்கு வரப்போகுது. நீங்கள் எல்லாம் காத்திருங்க. லாஸ் வேகாஸ் போகணுன்ற அவசியம் இல்லை. அபுதாபிலேயே, நம்ம அபுதாபிலேயே இந்த விஷயத்தை நம்ம நல்லா பார்க்க முடியும் வெரி சூன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங்.